மிதுன ராசிக்கான இந்த வார பலன்களை பத்தி ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த வாரம் முழுக்க உங்க தன்னம்பிக்கை தான் உங்களுடைய மிகப்பெரிய பலம். ஆனா அதை எங்க எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் சூட்சமமே இருக்கு. சரி, முதல் விஷயம் உங்க பர்சனல் லைஃப். இந்த வாரம் உங்க தைரியத்துக்கும் சரி தன்னம்பிக்கைக்கும் சரி ஒரு குறையும் இருக்காது. உங்க பார்ட்னர் மூலமா கிடைக்கிற சந்தோஷம், அப்புறம் குடும்பத்துல நடக்க போற நல்ல விஷயங்கள்னு எல்லாம் சேர்ந்து உங்க எனர்ஜியை நல்லா பூஸ்ட் பண்ணும். ரெண்டாவதா நம்ம வேலை பணம் விஷயத்துக்கு வருவோம். இப்போதைக்கு புதுசா எதையும் ஆரம்பிக்காம இருக்கிறத இன்னும் பலப்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். சொல்லப்போனா இது அஸ்திவாரத்தை பலப்படுத்துற நேரம், புது மாடி கட்டுற நேரம் இல்ல. வேலையில இருக்கிறவங்க புது மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ரியல் எஸ்டேட் விஷயங்கள்ல கடன் உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்களா?